ஒரு கோபம் உள்ளவனாய் ஒரு மனிதன் இருக்கவே கூடாது. மனிதனுக்கு கோபம் என்பது அனாவசியம், தேவையே இல்லை. கோபம் என்பது ஒருவர் மீது ஒருவருக்கு மனிதருக்கு ஏற்பட எந்த அவசியமும் இல்லை மனித வாழ்க்கையில. ஏன் கோபம் வருது தெரியுங்களா? அடுத்தவங்க இழைச்சி இருக்கிறாங்க, தாங்குவாங்க, இல்லைன்னா நம்ம தாக்கலாங்கிற ஆணவம் வரும்போது தான் கோபம் வருது. ஒரு டிஎஸ்பிக்கு கோபம் வந்தா யார் மேல காட்டுவாங்க? எஸ்பி மேலையா காட்டுவாரு? ஐஜி மேலையா காட்டுவாரு? இல்ல ஏடிஜிபி மேல காட்டுவாரா? டிஜிபி மேல காட்டுவாரா? இல்ல, இன்ஸ்பெக்டர் மேல தான் காட்டுவாரு, கீழே இருக்கிற மேல தான் காட்டுவான். இன்ஸ்பெக்டருக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாரு? அதுக்கு தானே சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாரு? ஹெட் கான்ஸ்டபிள் மேல காட்டுவாரு. ஹெட் கான்ஸ்டபிளுக்கு கோபம் வந்தா யார் மேல காட்டுவாரு? அதுக்கு தான் கான்ஸ்டபிள் ஒருத்தர் துப்பாக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு துணையா நின்று இருக்கிறாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே நம்ம ஊர்ல. அவர் மேல காட்டுவாரு. அவருக்கு கோபம் வந்தா வாழைப்பழ வண்டி தள்ளிட்டு போறான் பாருங்க ஊர்ல, அவன் மேல காட்டுவான். அவனுக்கும் கோபம் வருது, வாங்க போற நம்மளை பார்த்து சாவுகிறாக்கி வந்துட்டியா அப்படின்றான். நம்மளுக்கும் கோபம் வருது. நாம ஒரு மனுஷன் தானே, என்னடா இப்படி கண்டபடி காலங்காத்தால இவங்கிட்ட வாங்கினமேண்டு நேரா வீட்டுக்கு போய் பொண்டாட்டியை பார்த்து, சனி நான் உன்னை கட்டிக்கினால இப்படி தாண்டி அப்படின்னு அந்த அம்மாவை ஒரு கோவம் காட்டினா, நம்ம அங்க கோவப்பட்ட உடனே அந்த அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்க மனுஷில பையன் பக்கத்துல நிக்கிறானே, போடுகால நீ பிறந்த நாளா இப்படி தாண்டா அப்படின்னு அவனு ஒண்ணு போட்டா பையனுக்கும் கோவம் வரும்ல. யானையில ஆடிக்கிட்டு இருக்கிற குழந்தைய பிடிச்சி கிள்ளிடுவான். இது டிஎஸ்பியில இருந்து கை குழந்தை வரைக்கும் கீழ் நோக்கி வருகிற கேவலம் தான் கோபமே தவிர அது வீரம் இல்லை, இல்லை, இல்லையே இல்லை. இது இளைச்சவன் பார்த்தா மிதிக்க பார்க்கறது கோபம்.